ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அடிச்ச அடி வாழ்க்கைன்னா என்னன்னு இப்போ தான் புரிய ஆரம்பிச்சிச்சு. அதுக்குள்ளே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்துடுச்சு. இது என்னென்ன பாடுபடுத்த போதோ ஒன்றும் புரியல.
ஐயா ஏன்டா அழுகுற? ஏன் அழுகுற? நான் என்னமோ உன் கடையில மட்டும் திருடுற மாதிரி அழுதுகிட்டு இருக்க. அழுகுற பாட்டு வச்சு அழுகுற பாட்டா கண்ண சரி. ஆ, இப்ப எப்படி இருக்கு மொகர? நல்லா இருக்குது. ஏன்னா சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு ராஸ்கல்.
உங்களுக்கு எப்படி லைஃப் போச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். என் லைஃபு பட்டும் கேவலமாகவும் போல, பரவாயில்ல ஓஹோன்னு வாழ்ந்தன்ற அளவுக்கும் போல, அப்படியே நடுநிலைமையாக வந்துடுச்சு. பல கஷ்டங்கள் தாண்டி, பல இன்னல்கள் தாண்டி போயின்னு இருக்க லைஃபு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி என்னென்ன பண்ண போதோ அது பொறுமையாக பண்ணிட்டோம். இப்போ ஒரு ஆப்பிளும் ஒரு வாழைப்பழமும் கொடுத்துக்கிறாங்க, அது சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் வேலை வந்தால் வேலை செய்வோம், இல்லையா? எப்படி எப்படிலாம் முன்னேறலான்னு கனவு நினச்சி உக்கான்னு இருப்போம். சாப்பிட ஒரு பொய்யான காய் வந்திருக்கு, ஆப்பிள் தான். இந்த ஆப்பிள் எதுக்கு பொய்யான காய் சொல்கிறாங்கன்னா, இந்த ஆப்பிளுக்குள்ளே இது இருக்குது இல்லையா, இதுதான் வந்து ஆப்பிளாம். இதுக்கு மேலே இருக்கிறதெல்லாம் வந்து அந்த பொய்யான இதுவான் ஸ்பஞ்சான். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், அந்த பொய்யா இருக்கிறத சாப்பிட்டு ஆப்பிளை தூரம் எரிஞ்சிடறோம். உண்மையாக அந்த நடு சென்டரில் இருக்கிறத. சில உறவுகளும் அப்படி தான், பொய்யான பாசத்தை காட்டுறவங்க மேலே அன்பை வச்சுட்டு உண்மையான பாசத்தை காட்டுறவங்க மேலே ஒதுக்கிடுறாங்க. கருத்து லைட்டாக
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன்.
சரி, நான் அப்புறம் வரேன்.
பெத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க. போயிரு.
ஒரு டிஃப்ரெண்ட்டும் தெரில. அப்புறம் ஒரு வாழைப்பழம். சரி, இதுதான் பிரேக்ஃபாஸ்ட்டு காலையில். ஒரு ஆப்பிள் ஒரு வாழைப்பழம். வருஷத்தில் மொதல் நாள் சாப்பாடு வந்திருக்கு. லஞ்சு என்ன வந்துக்குதுன்னு பார்க்கலாம். ஓப்பன் பண்ணால் ரைஸு என்னன்னு தெரில. இது குழம்பு பார்க்கலாம். ஆஹா, சிக்கன் உருளைக்கிழங்கு சாப்பிடுவோம். கொஞ்சம் சிக்கன் சாப்பாடு.
பரவாயில்ல, சாப்பிடுவோம். ஈஸி இல்லை ஈஸி இல்லைன்னு சொன்னால் பார்த்தா சம்பளம் தரல. மேடமே காசு கொடுத்துட்டாங்க, எட்டு தினார் கொடுத்துருக்காங்க. இதை வச்சு ஈஸி பண்ணிக்கோ அப்படின்ட்டு நான் பாபா கிட்ட சொல்லலை, இருந்தாலும் ஈஸி பண்ணிக்கோ அப்படின்ட்டு ஒரு எட்டு தினார் கொடுத்துருக்காங்க. இதை வச்சு போய் ஈஸி பண்ணிக்கலாம். கார்டு வாங்கின்னு வந்துட்டேன். ரூமுக்கு போய் பொறுமையாக உட்காந்து ஈஸி பண்ண வேண்டியது தான். ஒன்று மூணு தினார், ஒன்று எட்டு தினார். வீட்டுக்கு போவோம். ஃபஸ்ட்டு Recharge பண்ணியாச்சு. ரெண்டு மாதத்துக்கு எந்த தொல்லையும் இல்லை. சம்பளம் அது பொறுமையாக வரட்டும். ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு, நானும் எட்டு தினாருக்கு ரெண்டு மாதம் ஆயிரம் ஜிபி கேட்டு பார்த்தேன், இல்லை அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தார். அவர் என்ன சிம் யூஸ் பண்ணுறாருன்னு தெரியல. நான் ஜெயின் யூஸ் பண்ணுறேன். நான் அந்த Recharge தான் பண்ணிக்கிறேன். நான் இங்கே குவைத்துக்கு வந்ததுலேருந்து அதே Recharge தான் பண்ணிக்கிறேன் ரெண்டு வருஷமாக. எட்டு தினார் ஆயிரம் ஜிபி. இப்போ இந்த காசு வந்து வாங்கிக்குவாங்களா என்னன்னு தெரில. மேடம் தான் கொடுத்தாங்க எட்டு தினார். வாங்காமல் விட்டா எட்டு தினார் லாபம், வாங்கிட்டா ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்ம சரி கொஞ்ச நேரம் வெளியே உக்காந்துட்டு அப்புறம் உள்ளே போய் வீடியோலாம் எடிட் பண்ணி அப்லோடு பண்ணுவோம். ம் நாளைக்கு வேலை எப்படி வருதுன்னு பார்ப்போம். இன்றைக்கி வேலை எதுவும் இல்லை. நான் போய் Recharge பண்ணிட்டு வந்து மட்டும்தான் வெளியே போனேன். மற்றபடி வேறு எதுக்கும் வெளியே போகல. இதுக்கப்புறம் வெளியவும் போக மாட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம். பாய்.